அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இதில் சொல்லப்படுகின்ற இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்பது எப்படி ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக நாம் பசி சுரப்பியை கட்டுப்படுத்துவது ரொம்ப நுட்பமாக கவனிக்க வேண்டும். இந்த புத்தகத்தை வாங்கி தமிழில் இருக்கிற அத்தனை பேருமே, தமிழர்கள் அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும். கடுமையான நோயில் இருக்கிறவங்க எப்படி தன்னை குணமாக்குவது, சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் யாரும் செய்யக்கூடாது. நிறைய பொருள் செலவாகும், நீங்களே செய்து கொள்ளலாம். ஆனால் இதை சொல்லித் தருவதற்கு இந்தியாவில் என்னை தவிர யாரும் இல்லை. நான் கடந்த கால் நூற்றாண்டுகளாக இதை சொல்லித் தருகிறேன். நான் 95களிலே நான் இயற்கை உணவுகளை சாப்பிட்டு பழக்கப்பட்டவன். சமையல் கட்டிலிருந்து விடுதலை விடை அடைய வேண்டும் என்பதற்காகவே சமையல் கட்டு, சமையல் என்ற ஒரு பொருள் இல்லாமல் நம் சமையல் நம்மை அடிமைப்படுத்துகிறது. பசி என்று வந்தால் சமைத்த உணவை சாப்பிட வேண்டுகிற எண்ணம் எங்கே இருந்து வந்தது? பசி என்றால் இயற்கை உணவுகள் இருக்கின்றன, அதுதான் சரியாக இருக்க முடியும். குறிப்பாக பழங்கள் இருக்கின்றன, அதை சாப்பிட்டு நாம் முன்னேறலாம். ஆனால் அது குறைந்த பாடுதான். பழம் என்பது எங்கும் உற்பத்தி ஆகுவதில்லை. நினைத்த நேரத்தில் எங்கு பார்த்தாலும் பழங்கள் காய்த்து காய்த்து தொங்குவதில்லை. எங்கு பார்த்தாலும் உணவு போக வேண்டியெல்லாம் யாரும் கொடுப்பதும் இல்லை. அதில் இயற்கையில் கிடையவே கிடையாது. இப்போ இயற்கை ஆற்றலை வைத்து கொண்டு தான் எல்லாம் நடக்கின்றதை தவிர, நாம் பசி என்ற உணர்வு இருக்கின்ற பொழுது இயற்கைக்கு அந்த எண்ணம் கிடையாதா? இயற்கைக்கு அனைத்தும் தெரியும். இயற்கை ஆற்றல் வடிவத்தில் தான் ஆற்றல் வடிவத்தில் தான் உணவை தருகிறதே தவிர பொருள் வடிவத்தில் கொடுக்க முடியாது. பொருள் என்பது சிறியது. ஒரு பொருளை உற்பத்தி செய்வது என்று சொன்னால் அது மாத கணக்கில் ஆகும். ஒரு சாதாரண ஒரு தானியம், சிறுதானியம், அரிசியோ சிறுதானியம், கம்பு, ராகி, இதெல்லாம் உணவுப் பொருள்கள். உணவுப் பொருள்கள் என்று சொல்வதை விட அது போதைப் பொருள்கள், நச்சுப் பொருள்கள். உணவு நச்சுப் பொருள் என்று தான் விஞ்ஞானம் சொல்கிறது. சர்க்கரை நச்சுப் பொருள், காஃபி நச்சுப் பொருள், டீ நச்சுப் பொருள், உப்பு நச்சுப் பொருள், உவர்ப்பு துவர்ப்பு நச்சுப் பொருள், காரம் நச்சுப் பொருள், இப்படி எல்லாம் சொல்லிட்டே புளிப்பு நச்சுப் பொருள் எல்லாம் அரிக்கும் தன்மை உடையன. அத்தனையுமே தனக்கான பங்களிப்பில் உடம்பை கெடுக்கின்றன. எந்த பொருளை சார்கிறதோ தன்னிடம் இருக்கிற வேதிப்பொருளை அந்த இரத்தத்தில் செலுத்திவிடும், அந்த சதையில் செலுத்திவிடும். நாம் ஒரு பொருளை சாப்பிட்டால் அதில் இருக்கிற வேதிப்பொருள்கள் அந்த உடலை சிதைக்கும்.
அது பொதுவானது தான். ஒரு அமிலம் இருக்கிறது, ஒரு கார உப்பு இருக்கிறது, அமிலத்தன்மையான உப்புகள் இருக்கின்றன, அமிலத்தன்மையான காரத்தன்மையான உப்புகள் இருக்கின்றன. அது ஒரு பொருளை போடுகின்ற பொழுது அது அந்த பொருளை பாதித்து விடும். அதே தான் கடுமையான உப்பை நீங்கள் ஒரு பொருளை போட்டீங்கன்னா அதை அரிச்சிடும். கடுமையான அமிலத்தை ஒரு பொருள் போட்டால் அழிச்சிடும். ஆனால் அமிலத்தையும் காரத்தையும் எதிர்த்து நிற்கிற தன்மையெல்லாம் இருக்கின்றன. கண்ணாடி எந்த அமிலத்துக்கும் கரையாது. அது ஒரு சிலிக்கான், கடுமையான கல் வகையை சார்ந்தது. அந்த கண்ணாடி பாட்டிலில் கடுமையான அமிலங்கள் ஒன்றும் பண்ணாது, அந்த எதிர்ப்புத்தன்மை உடையது. அது உயிரற்ற பொருள், சரியா? ஆனால் அதே இரும்பில் போட்டால் துருப்பிடித்து அரித்து விடும். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆகையினால் ஒவ்வொரு பொருளுமே தனக்கான பங்களிப்பை செய்கின்றன. அந்த மாதிரி தான் இந்த உணவு இல்லாமல் வாழும் கலை என்பது ஒரு நாளும் உங்கள் உணவு பழக்கத்தை நீங்கள் தூய்மை செய்யுங்கள் என்றுதான் அறிவுரை சொல்லுகிறதே தவிர, நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது தூய்மை செய்து பார்த்தால் நோய் வந்தால் எப்படி எதிர்கொள்வது என்கின்ற செய்தி அது சொல்லுகிறது, வேறொன்றும் இல்லை. இதை நான் அறிவியல் அடிப்படையில் நான் நிரூபிக்க வேண்டும். அதற்கான பயிற்சியை நான் தொடங்கி இருக்கிறேன். இப்போ என்னுடைய உடல் 58 கிலோவிலிருந்து நீராகாரத்தின் மூலமாக இப்போ 63 கிலோ மாற்றியிருக்கேன். மறுபடியும் இன்றைக்கி அது குறைச்சிட்டு வந்திருக்கிறேன். 62 கிலோவுக்கு போயிருக்கிறேன். இனி 61 கிலோவுக்கு போவேன், இனி 60 கிலோவுக்கு போவேன், 59 கிலோவில் வந்து நிற்பேன். இதே என்னுடைய கடைசி எடையாக இருக்கும். ஆக இது நாம் ஒரு திரவாகாரத்தை சாப்பிட்டாலும் சரியே, அது சிறிதளவு ஏற்றம் இறக்கத்தை கொடுக்கிறது. இது போக இயற்கையும் நல்ல சதையை கட்டமைத்து உடம்பை காப்பாற்றும். ஆரம்பத்தில் தூய்மை செய்து நன்கு குறைத்து கரைத்து காட்டி அவனை தப்பிக்க வைத்து விடும். பிறகு ஒரு நடுத்தரமான சதையை உண்டாக்கி அவனை நிரந்தரமாக ஒரு பொலிவோடு வைத்துக்கொள்ளும். நான் இது பலமுறை சோதித்து பார்த்திருக்கிறேன். கடுமையான மலை ஏற்றங்களில் ஏறி இறங்கியிருக்கிறேன். கடுமையான மிதிவண்டி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறேன். கடுமையான தோட்டம், எனக்கும் சொந்த தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்தில் கடுமையாக வேலை செஞ்சுருக்கிறேன். இதுக்காகவே வாங்கினேன். எல்லாம் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி சொன்னதற்காகவே நான் வாங்கினேன். அவர் என்ன சொன்னாரோ அதிகபட்சமாக செய்திருக்கேன்.
புதிதாக குவாண்டம் என்ஜினியரிங்கில் 5 கண்டுபிடிப்பு செஞ்சுருக்கேன். 60க்கு மேலே ஆய்வு கட்டுரைகள் இருக்கின்றன. 60, 65க்கு மேலே ஆய்வு கட்டுரை, கண்டுபிடிப்பு கட்டுரை இருக்கின்றன. அது செய்து பார்த்தது 5 இருக்கின்றன. நான் கண்டுபிடிப்பாளன். இயற்கை சட்டத்தை ஆராய்ந்து எனக்கு சாதகமாக இப்போ நான் இதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் எனக்கு ஆரோக்கியம் இருக்க வேண்டும். நான் பிச்சை எடுத்து வாழ விரும்பவில்லை. எங்கும் எனக்கு கனி கிடைக்காது. கனி எங்கும் கிடைக்காதோ அதே மாதிரி தானியமும் எங்கும் கிடைக்காது. காய்த்து காய்த்தும் சூரியன் எப்படி பகல் பூராம் எங்கும் வெளிச்சம் அடித்து கொண்டிருப்பதைப் போல எங்கு பார்த்தாலும் கனிகள் காய்த்திருக்காது. கனிகள் மனிதன் தான் செயற்கையாக உருவாக்குகிறானே தவிர இயற்கையான கனிமரங்கள் மிக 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 குறைவு. எங்கேயாவது காடுகளில் இருக்கும், அது எங்கேயாவது மரங்கள், எங்கேயாவது காடுகள் இருக்கும், யாரும் அதை எடுக்க முடியாது. 24 மணி நேரம் கனியோடு இருக்கிற பருவம் நமக்கு கிடையாது. நம்ம பருவம் வேறு. நமக்கு ஒரு கனி கிடைத்தால் மற்ற நாடுகளுக்கு அந்த கனி கிடைக்காது. அவனுடைய பருவம் வேறு, நம்மளுடைய பருவம் வேறு, அவன் நாட்டில் கிடைக்கிற உணவு வேறு. இதெல்லாம் நான் புரிஞ்சிட்டோம்னா இயற்கை நமக்கு ஆற்றலிலிருந்து தான் எடுத்துக்கொள்வது தவிர நீ ஏதாவது நாம் என்ன நினைக்கிறோம், ஓ இந்த உணவை சாப்பிட்டால் நமக்கு நன்றாக இருக்கின்றது. அப்போ ஆற்றல் தான் பொருளாக மாற்றியிருக்கிறது. அந்த ஆற்றலை பல கோடி ஆண்டுகளாக உணவிலிருந்து எடுத்துக்கொண்டு பசியிலிருந்து மாறி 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 பசியை கட்டுப்படுத்துகின்ற பொழுது உடம்பு ஏற்கனவே பழக்கப்பட்ட உடலிருந்து அது மாறிக்கொள்கிறது. மீண்டும் அந்த பழக்கத்துக்கு போய் வெளியே இருந்து சக்தி எடுத்துக்கொள்கிறது. நம் உடம்பு அத்தனையும் கண்ணுக்கு தெரியாத நானோ துகளால் ஆனது. கண்ணுக்கு நானோ துகள் என்று சொன்னால் அந்த மூலத்துகளாக இருக்கிற மெட்டல்ஸ், உலோகங்கள், அது இயற்கையாக ஆக்சிஜனோடு வேதி புரிந்து மெட்டல் ஆக்சைடாக ஆக்சிகரணம் அடைந்த ஒரு மருத்துவமாக மாறிவிடுகிறது. அந்த உணவே நமக்கு மருத்துவமாக இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அப்படி தூய்மை செய்கின்ற பொழுது நாக்கை தூய்மை செய்கிறோம். எந்த நாற்றம் இருக்கக்கூடாது. நடுநாக்கில் கடுமையான மஞ்சள், அந்த இளம் லேசான வெளிர் சிகப்பு என்று சொல்வார்கள். இப்போ என் வாயில் எந்த வகையான வாடையும் இல்லை, உடம்பில் கடுமையான நாற்றம் இல்லை, உணவு பாதையில் கடுமையான திடப்பொருள்கள் இல்லை. அப்படி என்றால் பெருங்குடல் தூய்மையாக இருக்கிறது என்று பொருள். பெருங்குடல் தூய்மையாக இருந்தால் அங்கே இருக்கிற நியூரான்கள் பாதுகாக்கப்படும். மூளையில் நரம்பு துணுக்குகள் இருப்பதைப் போல, மூளையில் நரம்பு அணுக்கள் இருப்பதைப் போல பெருங்குடலையும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நரம்பு அணுக்கள் இருக்கின்றன. அது மூளையோடு சிக்னல் மூலமாக அது பரிமாறிக்கொள்கின்றன. பெருங்குடல் கெட்டு போய்விட்டால் மரணம் உறுதியாகிவிடுகிறது. நாம் தனி மாவு பொருளையோ தனி கொழுப்பு பொருளையோ சாப்பிட முடியாது. தனி மாவோடு, தனி கொழுப்போடு, தனி புரதத்தோடு அல்லது மூன்றையும் சேர்த்து தனித்தனியாக இருக்கிறத போட்டு பிசைஞ்சு அப்படியே குடிக்கவும் முடியாது. இதெல்லாம் அடிப்படை முரணானது. அது தியரிட்டிக்கலாக சரியாக இருக்கும் தவிர ப்ராக்டிக்கலாக செய்ய முடியாது. ஆக ப்ராக்டிக்கலாக செய்கின்ற பொழுது மாவை ஒரு சுவை கூட்டி, அது கூட எண்ணெய் போட்டு, அது கூட கடல மாவு போட்டு, அது கூட எண்ணெய் போட்டு, ஒரு போண்டா என்பது மாவு, கொழுப்பு, புரதம் மூன்றும் சேர்ந்த உணவு. ஒரு பச்சி என்பது, ஒரு துவைச்சி என்பது மாவு, கொழுப்பு, புரதம் மூன்று சேர்ந்த ஒரு உணவு. அப்படித்தான் சாப்பிட முடியுமே தவிர நேரடியாக வரமாவை குடிக்க முடியாது, செத்து போயிடும். வரமாவு ஒரு அரை கிலோ மரவா ஒன்று சின்ன தின்னு பாருங்களா பார்க்கலாம், வயிறு கெட்டு போயிடும். அரை கிலோ கொழுப்பு, வெறும் கொழுப்பு, மாட்டு கொழுப்போ இல்லை ஆட்டு கொழுப்பு அப்படியே சாப்பிடுங்க, செத்து போயிடுவோம். அரை கிலோ கடல மாவு அப்படியே சாப்பிடுங்க, சாப்பிட்டா செத்து போயிடுவோம், நாத்தம் அடிக்கும். இவையெல்லாம் ப்ராக்டிக்கலாக சொல்லப்பட்டதை தவிர இயற்கையில் கிடையாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதெல்லாம் தெரியாதுதான் அந்த ஆராய்ச்சி செய்கிறார்கள். நாம் அதை முறையாக ஆராய்ச்சி செய்து நமக்கு நாமே மருத்துவராக மாறி நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். நான் விரைவில் ஒரு அறிவியல் சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதற்கான வழிமுறை இப்பொழுதுதான் எனக்கு கிடைத்திருக்கிறது. முறையாக ஒரு ஐஐடி மாதிரி இருக்கிற ஆராய்ச்சி மையத்திற்கு நான் ஒரு பதிவு அஞ்சலில் எழுத வேண்டும். அவர்கள் ஒப்புதலை பெற வேண்டும். பிறகு வழக்கறிஞரை மூலமாக ஒரு நினைவூட்டல் செய்ய வேண்டும். பிறகு நீதிமன்றத்தில் மூலமாக ஒரு நினைவூட்டல் செய்ய வேண்டும். இப்படி வேண்டிக் கொள்ளத்தான் முடியுமே தவிர யாரையும் நாம் கட்டாயப்படுத்த முடியாது. இது ஒரு மருத்துவம். நான் விரும்பினால் நான் அன்னப்பாதையை தூய்மை செய்யலாம், விரும்பாவிட்டால் அன்னப்பாதையை நான் கெடுத்துக்கொண்டு நான் மரணத்துக்கு செல்லலாம். ஏதோ சாதாரண உணவு சாப்பிடுகின்றவெல்லாம் 2000 ஆண்டு உயிர் இருப்பதாகவும் சுத்தப்படுத்த விடுகின்றவன் உடனே இறந்து விடுவான் என்பதெல்லாம் தவறான கற்பனை, ஆழமான சிந்தனை. இப்போ நான் இந்த இந்தியாவோட இதை நான் மட்டும்தான் பேசுகிறேன், தமிழ்நாட்டில் நான் மட்டும்தான் பேசுகிறேன், ஒரே ஆள் தான் பேசுகிறேன். அன்னப்பாதையை தூய்மை செய்யுங்கள், இயற்கை சக்தியில் வாழுங்கள், நீங்கள் உங்கள் பசித்தாகத்தை கட்டுப்படுத்தி கொண்டு இயற்கை ஆற்றல் வாழுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரே மனிதன் நான் மட்டும்தான். ஆகையினால் இந்த தூய்மைக்கு ஆதரவு தந்து சிந்தித்து செயல்படுமாறு பணிவோடு கேட்டுக்கிறேன். புத்தகத்தை வழிகாட்டுதல் இல்லாமல் செய்யக்கூடாது. புத்தகத்தில் இருக்கிற செய்திகள் மருத்துவ ஆய்வுக்கு உட்பட வேண்டும். இதை எழுதிய கண்டுபிடித்த விண்வெளி விஞ்ஞானி வெங்கடேசன் பல நோய்களிலிருந்து விடுதலை பெற்றார்.
இயற்கை நம்மை விண்வெளிக்கு அழைத்துச் செல்கிறது. நோக்கமே விண்வெளிக்கு அழைத்துச் செல்வது, அங்கே குடியேறுவது, அதற்காக நான் கண்டுபிடிப்பு செய்வது. அதனால் அதெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன் நான். வெங்கடேசன் 2 கண்டுபிடித்தார், நான் 5 கண்டுபிடித்திருக்கிறேன். வெங்கடேசன் சிலருக்கு சொல்லிக் கொடுத்தார், நான் பலருக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். வெங்கடேசன் சில முயற்சி செய்தார், நான் தொடர்ந்து என் குடும்பத்தாருக்கும் புரிய வைத்து என் இரண்டாவது மகளையும் இதை ஆராய்ச்சி செய்து உலகத்தை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இப்படி பல்வேறு வகையில் முயற்சி செய்திருக்கிறேன். புரியாதவர்கள் கடுமையான விமர்சனம் செய்யலாம், அது சரிதான். புரிந்தவர்கள் இதை பயிற்சி செய்கிறார்கள். நன்றி, வணக்கம்.